பீட்டர், பட்டாசு எங்கடா? பட்டாசு எங்க?
பாத்தியாடா, சொட்டையை எரிச்சுமா பொதிச்சுமான்னு கூட கேட்காம வந்ததும் வராதுமா பட்டாசுங்கிறா.
அடையாளம் தெரியாத காட்டுல சொட்டை அடிச்ச துக்கத்து கூட மறந்துட்டு அவன் நடனா இந்து இந்துன்றா. நீ உன்னை தலைமுடிட்டோம், அவனை தலைமுடிட்டோம்.
போன அப்படியே போக வேண்டியதானே, ஏன் தெரியுமா வந்த? எங்களையும் கொண்டு குழி தோண்டி புதைச்சிட்டு போலாம்னு வந்தியா?
நல்லா இருந்தோம் நாங்க, நல்லா இருந்தோம். பாலத்துக்கடியிலையும் குப்பை தொட்டிலையும் பிறந்தாலும் அக்கள் வேர்க்க மூட்டை தூக்கிட்டு நல்லா இருந்தோம். போற இடம் எங்களை துரத்தி துரத்தி வந்து ஆட சொன்ன பாட சொன்ன, நானும் ஆனாத நீங்கள் ஆனாதன்னு வந்து பழகுன. உன் கூட பழகின பாவத்துக்கு சொட்டை செத்துட்டான். பட்டாசு நடந்த பைத்தியமாயி உன்னைய நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
ஒரு கை சோறுனாலும் 4 பேர் ஒன்னா சாப்பிட்டு ஒன்னா பழகிட்டு இருந்தோம். நீ வந்ததுல நிம்மதியா போச்சு.
நான் உங்க நிம்மதியை கெடுத்தேனா? ஏன்டா இப்படி எல்லாம் பேசுறீங்க? சாகுறதா பொழைக்கிறதான்னு தெரியாம நொந்து போய் உங்களை எல்லாம் பார்த்தா போதும்னு உயிரை கையில புடிச்சிட்டு வந்திருக்க. என்ன வெளியில போக சொல்றீங்களே, நான் எங்கடா போவேன்?
போ, எங்கேயாச்சும் போய் சாவு.
இவகிட்ட என்ன பேச்சு, தூக்கி போடு.
பீட்டா, பீட்டா, பழனி, பழனி, வேண்டாடா, வேண்டாடா.
போ, வெளியே போ.
டேய் டேய், அட பாவிகளா, ஏன்டா அந்த பொண்ணை இப்படி பிடிச்சு தள்ளுறீங்க? விடுங்கடா.
இந்து, இந்து,
டேய்
டேய் டேய், பட்டாஸ்
அநாத புத்தி அல்ப புத்தின்னு காட்டிட்டீங்களேடா. அம்மா ஆத்தா அக்கா தங்கச்சிகளோட பிறந்திருந்தா ஒரு பொண்ணோட வேதனை தெரிஞ்சிருக்கும். எச்ச பீடி இறஞ்ச சோறும் பொறுக்கி தின்ன நாய்ங்க தானடா நீங்க. விட்டுட்டா இவனை டேய் என்னடா
பொறுக்கி. பொம்பளை பொறுக்கி. நீ மட்டும் அம்மா பாத்திருக்கியா? அப்பா பாத்திருக்கியாடா? என்ன பேச்சா என்ன மாட்டேனா? உன்னை வெட்டிடா நாயே.
வெட்டிட்டு ஜெயிலுக்கு போலாம் பாருடா. பொட்டாசி பத்தி சோவுறா.
பட்டாசு
தள்ளுங்கடா, தள்ளுங்கடா, விடுங்கடா. குட்டி சோத்துக்கு மேல உட்கார்ந்தாலும் ஒன்னா ஒழுக்கமா உட்கார்ந்து இருந்தீங்க. இப்ப ஏன்டா இப்படி வெட்டுவன் குத்துவன்னு காட்டுத்தனமா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாம் இவளாலதான். தொடைக்கு மேல கவனம், இடுப்புக்கு மேல சட்டையும் போட்டுக்கிட்டு ஆம்பளை மாதிரி வடத்துக்கிட்டு சைக்கிள சுத்தும் போதே தெரியும் இவளால இந்த ஊருக்குள்ள ரெண்டு பையன் அடிச்சுக்கிட்டு சாவான்னு.
வாயா பறக்க வெட்டி லாரி பெட்ல நின்னுகிட்டு 50 ரூபா காட்டி வா ஜமீலா ஜாலியா இருக்கலாம்னு கூப்பிட்டவன் தானே நீ. நீ ஊர் நியாயம் பேசுறியா?
வாடி, சின்ன சிறுக்கிக்கு பெரிய சிறுக்கி வக்காலத்து வாங்க வந்துட்டீங்களா? உங்கள மாதிரி தெரு கொருத்தி இருந்தா போதும், நம்ம புருஷமார்களுக்கெல்லாம் தனித்தனியா வாட்ச்மேன் போட்டுக்க வேண்டியதுதான். இல்லன்னா நேரம் பார்த்து நெட்டிட்டு போயிருவாங்க.
ஓய், எத்திருவே எத்தி. ஓய், இங்க இருட்டதுக்கு அப்புறம் யார் யார் யோகிதை எங்கெங்க நாறுதுன்னு மூலம் போட்டு வச்சிருக்கேன் நானு. சரிங்களா? தள்ளுங்களே. பட்டாசு இவ்வளவு அழைச்சிட்டு மேல போ.
ஜமீலா, வீணா எங்க விஷயம் தலையிடுற நீ. எங்களை மீறி உள்ள போனா பொண்ணு மாத்திரடா, இவளே சேர்த்து வெட்டோம்டா.
என்னடா பண்ணு?
என் கண்மலை வெட்ட கவலை சோத்துக்கு வக்கில்ல, பேச்சு வருஷம் மண்டை சூரிய பொத்துட்டு வருது. இவன் என்ன தப்புனா? இல்ல இவன் தானே தப்புனா? ஒருத்தர் மேல ஒருத்தர் ஆசைப்பட தப்பா? இல்ல தராதரம் பார்க்க கூட சேர்ந்து சுத்தினா அது தப்பா? இஷ்டப்படுதான் நீங்களா கூட சேர்ந்து சுத்தீங்க, கூத்தடிச்சீங்க, புது புது துணி வாங்கி போட்டீங்க. அப்ப என்ன போச்சு உங்க புத்தி?
இவளை பத்தி உனக்கு தெரியாது. இவங்க அப்பா வெளியூர்ல இருந்து பருப்புக்கு தனியா செருப்புக்கு தனியா பொட்டி பொட்டியா பணம் அனுப்புறான். அந்த கொழுப்புல இவன் முட்டிக்கு ஒருத்தன் முழங்காலுக்கு ஒருத்தன் இஷ்டத்துக்கு இவங்களோட சுத்துனா. இப்ப நான் வச்சுக்கிறதா நீ வச்சுக்கிறதான்னு பசங்க அடிச்சுக்கிறானுங்க.
சும்மா இருக்கீங்களா?
நீ வேணா பார்க்காசி என்ன, 4 நாளைக்கு இவன் கூட இருப்பா, அப்புறம் 4 நாளைக்கு வேற யாராச்சும் தேடுவா. அசந்தா உன்னையும் வா வச்சுன்னு கூப்பிட்டாலும் கூப்பிட்டோம்.
குறுக்கு நடுக்குமா பகந்துருவேன் நாய. பொறப்பு தப்பா இருந்தா புத்தி தாண்டா தப்பா இருக்கும். காசு பணம் காரு பங்களா இதெல்லாம் விட்டுட்டு பெத்த அப்படி வேணாம்னு ஒதுக்கிட்டு உங்களோட வாழ்வு வந்தாலே அவளை வாய்க்குசாம் பேசினா பேசுவீங்க, கூறு போட்டு வித்தா வச்சிருவீங்க. இதை பாருமா, நீ இருக்க அளவுக்கு அந்தஸ்துக்கும் எப்படி எல்லாம் ராணி மாதிரி வாழ வேண்டியவ. இங்க வந்து இந்த சாக்கடை பசங்க சவகாசம் வச்சுக்கிட்டீங்கன்னா இவனுக்கு இதையும் பேசுவானுங்க, இதுக்கு மேலையும் பேசுவானுங்க.
இவனுங்க மட்டுமா? பாக்குறவன் கேட்கிறவன் அத்தனை பயிர்களும் நாக்கில சுரணை இல்லாம இட்டு கட்டி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த ஊர்வாயை மூடணும்னா இந்த பட்டாசையும் இந்துவையும் இப்பவே நீ சேர்த்து வை காசி.
ஏ பட்டாசு, இப்போ கழுத்தை தாலி கட்டுறான். டேய், ரெண்டு மாலை எடுத்துட்டு வாடா. பட்டாசு, இது நல்ல நேரமோ ராகு காலமோ எனக்கு தெரியாது. இவங்க முன்னாடி மறுபடியும் இந்த பொண்ணு தலைநிமிர்ந்து வாழணும்னா நீ அவ கழுத்துல இந்த மாலையை போறதாண்டா சரி. ஓடு பட்டாசு, ஓடுறா. ஏன் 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 வேண்டாம்? மூட்டை தூக்குறம் போடுற மாலைய உன் கழுத்து தாங்காதா? உனக்கு நடந்த அநியாயத்தை பட்டாசு கிட்ட சொன்னப்ப உனக்காக நான் பரிதாபப்பட்டேன். ஆனா இப்பதான் எனக்கு தெரியுது, நீ இவன் கூட பழகுனது திமிரு, பண திமிரு. போ, பஸ் ஸ்டாண்ட்ல காரியம் பைக்கை வச்சுட்டு ஒன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு அலைவானுங்க. அங்க போ, சந்துக்கு சந்து வீதிக்கு வீதி போய் நில்லு. ஏன் இவங்க வாழ்க்கை நாசப்படுற?
அண்ணே, இனிமே அவகிட்ட எதுவும் கேட்காதீங்க. அவங்க பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருப்பாரு, அதான் வேணாங்க.
நிறுத்து! நான் என் மாமாவை கொன்னுட்டேன்.
ஊர் கொன்னுட்டு இந்துங்கிற பொண்ணு இங்க தப்பிச்சு வந்திருக்கிறதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. எங்க அவ சொல்லு.
இந்துவா? யாருடி அவ? நான் காய் வித்துதா காசு வந்ததான்னு என் பொழப்ப பாத்துட்டு இருக்கேன். என்ன வந்து கேக்குறீங்களே, உனக்கு தெரிஞ்சா சொல்லுடி.
அவ கூட மேல இருக்கிற மூட்டை தூக்குற பசங்க சேர்ந்து சுத்திக்கிட்டு இருந்தானுங்க. எங்கடா அவனுங்க?
இன்ஸ்பெக்டர் சார், அந்த பசங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. எங்க போறானுங்க எப்ப வரானுங்கன்னு யாருக்கு தெரியுது? கடங்கார பசங்க. எனக்கே 4-5 மாசம் வாடகை கொடுக்கல. கடையில ஏகப்பட்டதை தின்னு அழிச்சிருக்கானுங்க. அந்த பாக்கிய கூட கொடுக்கல சார்.
யோ மேல போய் பாருங்க. தள்ளுமா.
அவனுங்க மேலையும் இல்ல கீழையும் இல்ல சார்.
மேல இருக்காங்களா?
சார், மேல யாருமே இல்ல சார்.
காசினே, காசினே, நாயக்கர் மார்பட்டில தான் நாங்கெல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கோம்.
என்ன பீட்டர், போலீஸ் எல்லா இடத்தையும் தேடிட்டு இருக்காங்க. அனாவசியமா வெளியே வந்து மாட்டிக்காதீங்க. நான் வர வரைக்கும் அங்கே இருங்க. வெளியே போக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். ராத்திரி எல்லாரும் இங்க இருந்து கிளம்பிடலாம். போ.
உன்னை செருப்பால அடிச்சு ஊரெல்லாம் சிரிக்க வச்சாலே அந்த ராங்கிக்காரி, அவளை போலீஸ் தேடிட்டு இருக்கு.
ஏன்?
அவ அவ கொன்னுட்டு இப்ப நாய்க்கர் மில்லுல ஒளிஞ்சிட்டு இருக்கா.
<laughs>
பாடி கார்டு.
போலீஸ் காசினே, போலீஸ் போலீஸ் வருது காசினே.
பட்டாசு இந்து கூட்டிட்டு நீங்க தப்பிச்சு போயிருங்க. போடா.
அண்ணா நீங்களும் வாங்கண்ணே.
போடா.
அண்ணா நீங்களும் நாங்க போக மாட்டோண்ணே.
போடான்னு சொல்றேன்.
அண்ணா நீங்களும் வாங்கண்ணே.
போடா போ.
அண்ணே இந்து காசினே தப்பிச்சு போக சொல்லிட்டாரு. பட்டா சீக்கிரம் வாடா.
வாமு நிம்மா வாமு நிம்மா வாமு நிம்மா வா, வாமு நிம்மா வாமு நிம்மா வாமு நிம்மா வா.